ஆண்களே, நீங்கள் பிறந்த மாதத்தை வைத்தே உங்களுக்கு என்ன நோய் வரும்னு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எல்லாருக்குமே மற்ற நாளை விட நம்மளுடைய பிறந்த நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கும். பர்த்டே அப்படின்னா யாருக்கு தாங்க சந்தோஷமா இருக்காது? ஒவ்வொரு நிமிஷத்தையுமே இனிமையா நம்ம எண்ணி கொண்டாடுவோம். இந்த பிறந்த நாள் மாதத்தை வச்சு ஒருத்தவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது கூட நம்மளால கெஸ் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு எப்படிப்பட்ட நோய்கள் வரையும் அப்படின்றது கூட நம்மளால ஈஸியா சொல்ல முடியுமா? வாங்க, உங்க பிறந்த மாதம் உங்களை பத்தியும் உங்க ஆரோக்கியத்தை பத்தியும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மாதம் பன்னிரெண்டு. நாம பிறந்த மாதம் தான் நமக்கு அதிகமான பிடிச்ச மாதம். நமக்கு வந்து பிடிச்சமானவங்க பிறந்த மாதம்னா நாம பிறந்த மாதத்தை விட அது ரொம்பவே பிடிச்சதா இருக்கும். இந்த வீடியோல ஒவ்வொரு மாதத்துக்கான சிறப்பம்சமும் அந்த குறிப்பிட்ட மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகள் பத்தியும் பார்க்கலாம். ஜனவரி மாதத்துடைய முதல் மாதம் ஜனவரி. இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு ஒரு சில முக்கியமான நோய்கள் வரும். குறிப்பா மலச்சிக்கல், அல்சர், குடல் சார்ந்த நோய்கள் இதெல்லாம் வரும். தைராய்டு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கூட இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு வரும். பிப்ரவரி காதல் மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. மாரடைப்பு, அடிக்கடி நெஞ்சுவலி இதெல்லாம் வரும். ஒரு சில ஆண்களுக்கு வந்து கீழ்வாதம், தைராய்டு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கூட உண்டாகும். மார்ச் மூன்றாவது மாதமான இந்த மாதத்துல பிறந்த ஆண்கள் எப்பவுமே நல்ல மகிழ்ச்சியான மனசோட இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதத்துல பிறந்தவங்க நல்ல எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆஸ்துமா, கண் பார்வை குறைபாடு, இதய கோளாறு இதெல்லாம் வரும். ஏப்ரல் பிறரை முட்டாள ஆக்கக்கூடிய இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனை வரும். இவங்களுக்கு வந்து ஆஸ்துமா, ஹார்மோன்ஸ் குறைபாடு உண்டாகலாம். ஒரு சில ஆண்களுக்கு வந்து கட்டி மாதிரி கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. மே இந்த மாதத்துல பிறந்த ஆண்கள் பெரும்பாலும் மன அழுத்தம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு சர்க்கரை நோய், ஆஸ்துமா, உயர் ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த மாதத்துல பிறந்த ஆண்கள் வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப சத்தான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். அவங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் கூட அதிக நேரம் செலவழிச்சாலே இதை நம்ம போக்கிடலாம். ஜூன் கோடைக்கால மாதமான இந்த ஜூன் மாதத்துல பிறந்த ஆண்கள் பெரும்பாலும் இந்த உலக நேர்மறையான கண்ணோட்டத்தை தான் பார்ப்பாங்க. இவங்களுடைய மனசு அடிக்கடி தாவிக்கிட்டே இருக்கும். அதாவது நிலையான பார்வை இவங்களுக்கு இருக்காதான். இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு வந்து சுவாச கோளாறு, இதய நோய், கண்புரை இதெல்லாம் வரும். ஜூலை ஏழாவது மாதமான இந்த ஜூலை மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு வேறு சில உடல்நல கோளாறு வருது. ஆஸ்துமா, கீழ்வாதம், கட்டி இதெல்லாம் வரலாம். இந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு நீண்ட காலமா கழுத்து வலி கூட இருக்கும். ஆகஸ்ட் இந்தியாவின் புரட்சிகரமான மாதமா கருதப்படக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட நோய்கள் வரும். இவங்களுக்கு எலும்பு பிரச்சனை, தைராய்டு குறைபாடு, ஆஸ்துமாலாம் வரும். செப்டம்பர் இது கொஞ்சம் வித்தியாசமான மாதம். இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு எதுக்கு எடுத்தாலுமே கோபம் வரும். இவங்களுக்கு வரக்கூடிய நோய்னா நீண்ட நாட்கள் இவங்களுக்கு இருந்துகிட்டு அப்புறம் தான் அது குணமாகும். மன அழுத்தம், தைராய்டு, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் வரலாம்.
அக்டோபர். அடிக்கடி தலைவலி, ரத்த சோகை இந்த மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு வரும். இந்த மாதத்துல பிறந்தவங்க அதிக கொழுப்பு கொண்ட உணவை சாப்பிட்றதால கொலஸ்ட்ரால் அளவு அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நவம்பர். நவம்பர் மாதத்துல பிறந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தோல் பிரச்சனை இருக்கும். குறிப்பா வந்து அரிப்பு, சொறி, சரும பிரச்சனை ஏற்படாம அதோட மாரடைப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிசம்பர். கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துடைய ஆண்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை வரலாம். இவங்க அதிகமான மன அழுத்தம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதனால இதய பலவீனம் அடைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.